அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதலை ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே இந்த வீடியோ வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள தேவன் இந்த நேரத்தை தந்ததற்காக அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இதுல இன்றைக்கு நான் எதை குறித்து உங்கள் மத்தியிலே பேசலான்னு விருப்பப்படுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு சபைகளிலே காணப்படுகிற பிரதான பிரச்சனைகள், சபைகளிலே இன்றைக்கு தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள் நடுவிலே காணப்படுகிற சில பிரச்சனைகள், அதை மாற்றுவதற்காக தேவன் இன்றைக்கு நம் மத்தியிலே பேச போகிறார். என்னவென்று சொன்னால், இன்னைக்கு சபைகளின் நடுவிலே என்ன இருக்கிறது என்று சொன்னால், ஒருவரை குறித்து ஒருவர் குறை பேசுதல். ஒருத்தர் நல்லா பாடிட்ட போதும், அது நல்லா பாடலை, அங்க தப்பா பாடினாங்க, பாடலை குறித்து நாம் தவறாக பேசுகிறோம். சிலர் செய்தி கேட்டு, தேவனுடைய வார்த்தை கேட்டு, இதை போல அநேக காரியங்கள் ஒருவரை குறித்து ஒருவர் குறை பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமபுரிக்கு, அதாவது ரோமருக்கு எழுதின நிருபத்துல நம்ம வாசிக்கிற போது அவர் சொல்லுகிறார், இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம், அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினி நாளிலே உனக்காக கோபாக்கினியை குவித்துக் கொள்கிறாயே என்று சொல்லி இங்கே சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நாம் இனி குறை பேசிக் கொண்டிருக்கிற காலம் அல்ல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகிற போது அவரோடு கூட மனமகிழ்ச்சியோடு கூட உத்தம ஜனங்களாக அவரோடு கூட செல்வதற்காக ஆயத்தமாக்கப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை சபையில் இணைத்திருக்கிறார். ஆனா திருச்சபைகளிலே சில போராமைகளும் சில எதிர்ப்புகளும் சில குறை பேசுதலும் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்ப்பதும் அது நம்முடைய வேலை கிடையாது. பிரியமானவர்களே, தெளிவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நியாய தீர்ப்பு என்னுடையது என்று சொல்லுகிறார். நியாய தீர்ப்பு நான் கொடுக்கிறேன், அவனவனுக்கு கிரியைக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்கிறார். ஆனால் நாம் முடிந்த வரைக்கும் தேவ சமூகத்துல ஒருவர் ஒருவரை நேசிக்க வேண்டும், ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்றுதான் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தத்தின் வாயிலாக மீட்கப்பட்ட சபையாக நாம் குறை பேசிக் கொண்டிருக்கிற காலம் அல்ல. ஒருவரை ஒருவர் நேசித்து, ஒருவரை ஒருவருடைய குறைகளை குற்றங்களை மன்னித்து, ஒருவரோடு ஒருவர் சமாதானமா இருந்து தேவனை மகிமைப்படுத்தி அவரை துதிக்கிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது கோபாக்கினியை நாம் குவித்துக் கொள்ளாதபடி தேவனுடைய ஐஸ்வர்யத்தையும் அவருடைய ஆசீர்வாதத்தை நித்திய பரம தரிசனத்துக்கேற்ற ஆசீர்வாதத்தை ஐஸ்வர்யத்தை பெற்றுக் கொள்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் இன்றைக்கே நம்முடைய மனதை மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நேரம் காலை பதினோரு மணி.
ஆமென்.